சமீபத்தில் திடீர்னு அமெரிக்காவிலிருந்து புறப்பட்டு அவசர அவசரமாக சென்னைக்கு வந்து நடிகர் நெப்போலியன் வந்து ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிருக்காரு. எதுக்காக இவ்வளோ அவசரமாக ஸ்டாலின் அவர்களை சந்திப்பதற்காக அமெரிக்காவிலிருந்து சென்னை வந்திருக்காரு நெப்போலியன் அவர்கள்? இதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த சந்திப்பின் போது என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வந்த நெப்போலியன் அவர்கள் இப்போ அதிகமாக திரைப்படங்களில் நடிக்கிறதில்ல. சில ஆண்டுகளுக்கு முன்பு சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு அரசியலில் களமிறங்கினார். தனுஷ், குணால் அப்படின்னு ரெண்டு மகன்கள் இவருக்கு. மூத்த மகன் தனுஷுக்காக பல மருத்துவமனைகள் வந்து ஏறி இறங்கினார். ஏன்னா அவருக்கு வந்து ஒரு திடீர்னு ஒரு நோய் வந்து ஏற்பட்டது அவருக்கு தெரிந்தது. அது என்ன வியாதிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு தசை சிதைவு நோய் அப்படின்னு ஒரு நோய் இருக்கிறது தெரிய வந்தது. இதில் பாதிக்கப்பட்டவர்கள் 10 வயதுக்கு மேலே நடக்க மாட்டாங்க அப்படின்னு தெரிய வந்தது. இதனால் முடிந்த அளவு ஆங்கில மருத்துவத்தில் உடல்நிலையை சரி செய்ய போராடினார். கடைசியில் ஏமாற்றம் தான் அவருக்கு மிஞ்சியது. அந்த நேரத்தில் தான் திருநெல்வேலி பக்கத்தில் உள்ள ஒரு ஊரில் பாரம்பரிய வைத்தியம் மூலமாக இதை படிப்படியாக குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி நெப்போலியனுக்கு தெரிவிச்சிருக்காங்க. தன்னுடைய மகனை அங்கே அழைச்சிட்டு போன நெப்போலியன் அவர்கள் அங்கே சிகிச்சை அளிச்சிருக்காரு. அதற்கு பிறகு படிப்படியாக தனுஷ் வந்து குணமடைஞ்சிருக்காரு. ஆனாலும் பெரிய அளவில் அவரால் அதிலிருந்து விடுபட முடியலனாலும் இந்த நோய் பாதிக்கப்பட்ட மற்ற குழந்தைகளை விடவும் தனுஷ் அவர்கள் தன்னுடைய தன்னம்பிக்கை மற்றும் விடாமுயற்சியால் தன்னுடைய வேலைகளை தானே செய்ய தொடங்கியிருக்கார். இதில் பாதிக்கப்பட்டவங்க பல பேர் இருக்காங்க அந்த நோயால் அப்படிங்கிறத தெரிஞ்ச நெப்போலியன் அவர்கள் தன்னுடைய மகனைப் போல இனிமேல் யாரும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு இதற்காக ஒரு மருத்துவமனையும் கட்டி கொடுத்துருக்காரு. இந்த நிலையில் தன்னுடைய மகனுடைய எதிர்காலத்துக்காக இந்தியாவை விட்டு அமெரிக்காவில் குடும்பத்தோடு குடிபெயர்ந்திருக்காரு. அங்கே வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு வர்றாரு. இப்படிப்பட்ட நிலையில தான் இப்போ நெப்போலியன் அவர்கள் திடீர்னு தமிழகத்துக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சென்னையில் சந்தித்து அவருடைய வீட்டுக்கு போயிருக்காரு. திடீர்னு ஸ்டாலின் அவர்களை வந்து நெப்போலியன் அவர்கள் சந்தித்தது வந்து எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்தது. நெப்போலியனுடைய இரண்டாவது மகன் குணால் அவர் வந்து பட்டப்படிப்பை முடிச்சிருக்காரு. இந்த நிலையில் தற்போது அவருக்கு திருமணம் செய்ய வீட்டில் ஏற்பாடுகள் செஞ்சுருக்காங்க. அதற்கான என்கேஜ்மெண்ட் இன்விடேஷனை கொடுக்கறதுக்காக தான் நேரில் போய் ஸ்டாலின் அவர்கள் வந்து கொடுக்கறதுக்காக தான் அமெரிக்காவிலேருந்து சென்னை வந்திருக்காங்க. இது வந்து நிச்சயமாக ஸ்டாலின் அவர்களுடைய முன்னிலையில் தான் அவருடைய மகனுடைய திருமணம் நடக்கணும் அப்படின்னு நெப்போலியன் அவர்கள் உறுதியாக இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் துர்கா ஸ்டாலின் அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் சேர்ந்து நெப்போலியன் அவர்கள் தந்த அந்த பத்திரிகையை வந்து பெற்றிருக்காங்க. அதற்கு பிறகு ஸ்டாலின் அவர்களோட அமர்ந்து ஒரு சில நிமிடங்கள் வந்து நெப்போலியன் அவர்கள் வந்து உரையாடியிருக்காரு. இப்போ இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நெப்போலியன் சந்திச்சு கொண்ட அந்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் ரொம்ப ரொம்ப வைரலாக பரவிட்டு வருது. அதுமாதிரி தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண் அக்ஷயா அப்படிங்கிற ஒரு பெண் தான் மணமகள் குணா அவருக்கு பார்த்துருக்கிற அந்த பெண். மிக விரைவில் திருமணம் வந்து நடைபெற இருக்குது. ரொம்ப பிரம்மாண்டமாக தமிழகத்தில் அந்த திருமணத்தை நடைபெறணும் அப்படிங்கிறதுல நெப்போலியன் அவர்கள் உறுதியாக இருக்காங்களாம். தமிழ்நாட்டில் தான் நடத்தணும் அப்படின்ட்டு. அதனால் இந்த விஷயம் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக பரவிட்டு வருது, பேசப்படக்கூடிய விஷயமா. நீங்கள் இந்த தகவல் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனை தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.